திருச்சியில் திருட்டு கார்களை வாங்கி விற்பனை செய்து தாதாவாக கொழுத்து வலம் வந்த பிரபு என்ற பிரபாகரனை அவரது அலுவலகத்திற்குள் புகுந்து வெட்டி கொன்றிருக்கிறார்கள் மர்ம நபர்கள். இந்த கொலையோடு அமைச்சர் நேருவின் தம்பி ramajayam கொலை வழக்கும் முடிச்சு போட்டு பேசப்பட்டு வரும் நிலையில் இதன் உண்மை தன்மை குறித்து விரிவான விசாரணையில் இறங்கினோம். திருச்சி மாநகரத்தில் அரசு தலைமை மருத்துவமனையை நம்பி ஆம்புலன்ஸ் வாகனத்தை வைத்துக் கொண்டு பிழைப்பு நடத்தி வந்தவர் பிரபு. இதனாலேயே ஆம்புலன்ஸ் பிரபு என அழைக்கப்பட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக அவரிடம் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அதிகமானது. ஓட்டுநர்கள் பலரை வைத்துக் கொண்டு GH ஏரியாவில் குட்டி தாதாவாக கூடவே மன்மத ராஜாவாகவும் வலம் வந்தார் ஆம்புலன்ஸ் பிரபு. இது ஒரு பக்கம் என்றால் இவரது வெளிவேளைகளை பார்த்து பாமகவில் திருச்சி மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் பதவியும் கொடுத்தனர். இதனால் கெத்தும் கொஞ்சம் கூடியது, ஆள்பலமும் பெருகியது. ஆனால் ஆம்புலன்ஸ் பிரபுவின் உள்வேலைகள் கொஞ்சம் கொஞ்சமாய் தெரியவர பாமக தலைமை இப்பதவியிலிருந்து அவரை அகற்றி ஓரங்கட்டியது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் டிசம்பர் 11ஆம் தேதி இரவு தனது அலுவலகமான தாயார் ஹோம் கேர் சர்வீஸில் நண்பர் ஒருவருடன் மது அருந்தி கொண்டிருந்தார் பிரபு. இரவு 9:30 மணி அளவில் அந்த நண்பர் வீட்டுக்கு புறப்பட்டு விட்டார். நண்பர் புறப்பட்ட கொஞ்ச நேரத்தில் 5 பேர் கொண்ட டீம் அங்கே வந்தது. அவர்களில் 3 பேர் மட்டும் உள்ளே போக இருவர் வாசலில் நின்றனர். ஒருவேளை உள்ளே சென்ற மூவரிடமிருந்தும் பிரபு தப்பித்து வெளியே ஓடி வந்தால் தப்பிக்க விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த இருவரும் வாசலில் நின்றிருந்தனர். நண்பரை அனுப்பிவிட்டு அலுவலகத்தில் தான் மட்டும் தனியாக இருந்த நிலையில் ஆம்புலன்ஸ் பிரபுவை நெருங்கிய அந்த மூவர் கும்பல் அவரை சரமாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு 9:45 மணிக்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பிவிட்டது. அக்கம் பக்கத்தினர் பரபரப்பாக தகவல் போலீசுக்கு சென்றது. இரவு 10 மணிக்கு Trichy city police commissioner Kamini அவசரமாக புறப்பட்டு ஸ்பாட்டுக்கு வந்துவிட்டார். உடனே DC, JC போன்ற அதிகாரிகளும் குவிந்தனர். கொலை பற்றி துப்பு துலக்க டீம்களை அமைத்து ஒவ்வொரு டீமுக்கும் பணிகளை பிரித்து கொடுத்தார் கமிஷனர் காமினி. இதன்படியே ஒரு டீம் CCTV கேமராக்களில் பதிவானதை எடுத்து ஆள் அடையாளத்தை தேடியது. இன்னொரு டீம் கண்ட்ரோல் அறையிலிருந்து அந்த நிமிடங்களின் கால் டீடைல்ஸ், லொகேஷன் போன்ற விவரங்களை எடுத்தனர். இன்னொரு ஸ்பெஷல் டீம் கொலையாளிகளை தேடிச் சென்றது. போலீசின் பிடி இறுகியதாலும் தப்பிக்க வழியில்லாததாலும் வழக்கறிஞர்களின் ஆலோசனைப்படி திருவரம்பூர் காவல் நிலையத்தில் இரவோடு இரவாக சரண்டரானார்கள் அந்த கொலையில் ஈடுபட்டவர்கள். அரியமங்கலம் லட்சுமணன், பஷீர், தஞ்சை ராஜேஷ், மகாதேவபுரம் ராஜேஷ் ஆகியோர்தான் அந்த 4 பேர். மொத்தம் 5 பேரில் 5வது ஆளான ஹரி என்கிற ஹரிகிருஷ்ணனை போலீசார் தேடி வருகின்றனர். சரண்டரானவர்களை GH போலீசார் அழைத்துச் சென்று விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் கொல்லப்பட்ட பிரபு என்ற ஆம்புலன்ஸ் பிரபு தமிழ்நாட்டையே உலுக்கிய ramajayam கொலை வழக்கில் போலீசாரால் ஏற்கனவே விசாரிக்கப்பட்டவர் என்பதால் ramajayam கொலை வழக்கில் திருப்பம் என்ற ஒரு செய்தி திருச்சி வட்டாரத்தில் காட்டு தீயாக பரவியது. இது பற்றி CBCID special team போலீசாரிடம் விசாரித்தோம். அமைச்சர் KN நேருவின் தம்பி ramajayam 2012 மார்ச் 29ஆம் தேதி காலையில் வாக்கிங் சென்றபோது ஒரு மர்ம கும்பல் அவரை கடத்தி போய் கல்லணை சாலையில் காவிரி கரையோரத்தில் கொன்றுவிட்டு தப்பியது. இந்த சம்பவத்தில் ஹூண்டாய் வெர்னா காரை கொலை கும்பல் பயன்படுத்தியது உறுதியானது. அதனால் அந்த காலகட்டத்தில் ஹூண்டாய் வெர்னா கார் விற்பனை செய்தவர்கள், வாங்கியவர்கள், திருட்டு கார் வாங்குபவர்கள், வாங்கி விற்பனை செய்பவர்களை லிஸ்ட் எடுத்து விசாரித்தோம். அதில் ஒருவன் தான் பிரபு என்ற பிரபாகரன். இவனை இதற்கு முன்பு 7-8 முறை விசாரித்து விட்டோம். கடைசியாக கடந்த சனிக்கிழமை கூட விசாரித்தோம். அவ்வளவுதான் என்றனர். பிரபு கொலை வழக்கை விசாரித்து வரும் ஸ்பெஷல் டீமிடம் விசாரித்தோம். கொல்லப்பட்ட பிரபு நல்லவர் இல்லை. ஜிஹெச்சில் வேலை செய்யும் நர்ஸ்கள், ஆண் செவிலியர்கள், உதவியாளர்கள் போன்றவர்களை கையாலாக வைத்திருந்தார். அவர்கள் மூலமாக எந்த வார்டில் எந்த பேஷண்ட் சீரியஸாக இருக்கிறார், வெண்டிலேட்டர் எடுத்துவிட்டால் இறந்து விடுவார் என்று தெரிந்து கொண்டு பிரபுவின் ஆட்கள் அந்த வார்டை சுற்றி சுற்றி வருவார்கள். சமயம் பார்த்து வெண்டிலேட்டரை எடுத்துவிட்டு கொன்று விடுவார்கள். உடனே அந்த குடும்பத்திற்கு உதவி செய்வது போல் நடித்து பிரபு ஆம்புலன்ஸில் இறந்தவர் உடலை ஏற்றி போய் 10 மடங்கு அதிகமாக அநியாயமாக கட்டணத்தை வசூல் செய்துவிட்டு வருவார்கள். தன் பண ஆசைக்காக ஜிஹெச்சில் சிகிச்சை பெற்று வந்த பலரை அநியாயமாக கொன்றவர். திருட்டு கார்களை குறைந்த விலையில் வாங்கி சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர்களை மாற்றி நல்ல விலைக்கு விற்பார். பெரும்பாலான ரவுடிகள் தங்களுடைய கொலை சம்பவங்களை அரங்கேற்ற திருட்டு கார்களை பிரபுவிடம்தான் வாங்கிச் செல்வார்கள். நர்சுகள், துப்புரவு பணியாளர்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுத்துவிட்டு அவர்களை நினைத்த நேரத்திற்கு வர சொல்லி அவர்களை தன் பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தியவர்தான் இந்த பிரபு. உடனிருக்கும் நண்பர்களின் மனைவி மற்றும் அவர்களின் தங்கைகளை குறிவைத்து பண ஆசை காட்டி தன்னுடைய காம இச்சையை தீர்த்துக் கொள்வார். இதனால் அவரது நண்பர்களே கடுமையான எதிரிகளாய் மாறினார்கள். பிரபுவுடன் லட்சுமணன் மற்றும் ஹரி என்ற ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் ஒன்றாக இருந்து வந்தனர். ஒரு கட்டத்தில் பிரபுவின் போக்கு சரியில்லாமல் விலகி தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டி வந்தனர். இதனால் தொழில் போட்டி ஏற்பட்டது. லட்சுமணன், ஹரிகிருஷ்ணன் போன்றவர்களுக்கு மறைமுகமாக தொல்லையும் அதிகமாக கொடுத்து வந்துள்ளார் பிரபு. அதனால்தான் நேரம் பார்த்து ஸ்கெட்ச் போட்டு பிரபாகரனை அவரது அலுவலகத்திலேயே போட்டு தள்ளியுள்ளனர். இதில் ramajayam கொலை வழக்கோடு முடிச்சிடும் அளவிற்கு எதுவும் இல்லை என்கிறார்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.